வணக்கம் நேயர்களே. இன்று தமிழகத்தில் அனைத்து வலையொலிகளிலும் அனைத்திலும் ஒரு வாரமாக, ஆமாம், 4 நாளாக மிகவும் பரபரப்பாக எல்லாம் விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு விஷயம் சவுக்கு சங்கர் கைது என்பதுதான். அதில் அது செய்த விஷயங்கள் சரியா இல்லை, அரசு தவறுகளை செய்கிறதா இந்த விஷயங்களில் என்பதை பற்றிய ஒரு விமர்சனம்தான் இந்த பதிவு. இப்போ சவுக்கு சங்கர் தொடர்ந்து ஒரு ஒன்றரை வருடமாகவே, ஒரு வருடமாக மிக கடுமையாக அரசின் ஊழல்கள் என்ன, அது உண்மையாக பொய்யாங்கிறது அவங்க தான் அதுக்குள்ளே டிஸ்பியூட் போயிருக்கணும். ஆனால் வெளியுலகில் அவர் சொன்னார், அரசின் பல விதமான ஊழல்களை பற்றியும் தலைமை குடும்ப உறுப்பினர்களை பற்றிய சில அவதூறுகளையும் தலைமை குடும்ப உறுப்பினர்களில் இவ்வளவு ஊழல் செய்துள்ளார்கள் என்பது போலவும் அவர் பல்வேறு விஷயங்களை கோடிட்டு காட்டினார் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாகவே. ஆனால் அப்போதெல்லாம் அதற்காக மான நஷ்ட ஈடு வழக்கோ வேறு நடவடிக்கையோ அரசாங்கம் எடுக்காமல் மௌனம் காத்தது. அதுவும் நமக்கு புரியவில்லை. ஏன் அன்றே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும்? மடியில் கனமில்லை என்றால் பயமில்லை என்று தானே நீங்கள் எடுத்திருக்க வேண்டும். ஏன் 1.5 வருடம் எடுக்கவில்லை? அது நம் மனதில் அப்போ பொதுவான ஜனங்களுக்கு என்ன மனசில் நினைக்கும், அவர் உண்மையை பேசுகிறார், அதனால தான் இவர்கள் அவர் மேல் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கின்றனர் என்றுதான் பொதுவாக மக்களிடம் கருத்து பரவி நின்றது என்பது அழுத்தமான உண்மை. அதனால் அந்த அரசு இவர் மேல் முழு கடுப்பில் இருந்தது அவருக்கும் தெரியும், பொது ஜனத்திற்கும் தெரியும். ஆக எப்படா இவர் சிக்குவார் எதுலையாதுன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இதுக்கு நம்ம வடிவேலு ஒரு படத்தில் ஏறுவார்ல, வாண்டடாக போய் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வண்டியில் ஏறிக்குவார் அரெஸ்ட்டுக்கு. அது மாதிரி தான் சவுக்கு சங்கரும் உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேசி பேசி ஒரு நடவடிக்கையும் இல்லைன்னொன்னே அளவுக்கு அதிகமாக கொஞ்சம் வரம்பு மீறி பேச முற்பட்டார். அப்படி பேசியதன் விளைவு தான் தனிநபர் தாக்குதல்கள், அதாவது உதயநிதியை பற்றி துபாய் பெண்ணுடன் இணைத்து பேசியது. ஊழலை பற்றி பேசலாம், தனிநபர் விஷயங்களை பற்றி பேசியிருக்க தேவையில்லை அவர், அது தவறு. அதை பேசினார், அதற்கும் ரியாக்ஷன் வரவில்லை. அடுத்து இந்த மாதிரி காவல்துறை உயரதிகாரியை பற்றியும் பேசினார். ஆக அங்கே பேசுகிறப்ப தான் என்ன வந்ததுன்னா, காவல்துறை உயரதிகாரியையும் அதற்கு கீழ் பணிபுரியும் பெண்களையும் தொடர்பு படுத்தி பேசும் பொழுது அது அங்கு வந்து இவர் மீது வழக்கு தொடுவதற்கு எளிதான வாய்ப்பு இவர் வாயிலிருந்து தான் வந்தது. இவர் எச்சரிக்கையாக செயல்படுவார் என்றால் அவ்வாறு தவறாக பேசியிருக்கக்கூடாது தானே. ஏன்னா அரசாங்கத்தை தொடர்ந்து எதிர்க்கும் இவருக்கு அரசாங்கத்தால் எந்த இதுவும் வரும்னு அந்த ஆளுக்கும் தெரியும், தெரியாமல் இப்படி இருந்திருக்கான். ஆனால் அவர் வரம்பு மீறி அதில் பேசினார். அப்போ எப்படா சிக்குவான்னு காத்திருந்த அரசாங்கத்திற்கு வம்பா வந்து மாற்றப்ப விடுவாங்களா? அதுதான் அந்த வழக்கில் சிறை கைது செய்தார்கள். அது சரிதான், ஏன்னா அந்த வழக்கில் கைது செய்தது சரிதான். ஆனால் அதே சமயம் ஒரு சிலர் பொங்குகிறார்கள். நம்ம வீரலட்சுமி மாதிரி சில ஆளுகள், அவர் நவீன கண்ணகி போல, இந்த சமகாலத்து கண்ணகி வீரலட்சுமி பொங்குறாரு. அந்த நியூஸை பார்த்து அப்படியே அவருக்கு உடம்பு மனசு வேதனை ஆகி போச்சான். ஏம்மா எங்கே எந்த உலகத்தில் வாழ்கிறீங்க? அதாவது குறிப்பிட்ட நபரை பற்றி பேசியது அவர் பேசியது தவறு, இந்த அடிப்படையில் வழக்கு தொடர்றீங்க. ஆனால் அந்த துறையில் பாலியல் அத்துமீறல் இல்லாமல் இருக்கிறதா? எத்தனை நூற்று ஏற்கனவே அதுக்குன்னு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, அதில் எத்தனை புகார்கள் வந்துள்ளன என்பதும் வெளிப்படையான ஒரு விவரம்தான். அது மட்டுமல்ல, அதை விட பெரிய உதாரணம், ஒரு பெரிய IAS பெண் அதிகாரி மேலேயே பாலியல் நிர்பந்தம் ஏற்படுத்தப்பட்டதற்குத்தானே இன்றைக்கி 3 ஆண்டு சிறை தண்டனை பெற்று ராஜேஷ் தால் தலைமறைவாக இருக்கார். ஒரு பெரிய அதிகாரிக்கே, IAS பெண் அதிகாரிக்கே அந்த துறையில் அந்த கதி என்றால், கீழ்மட்டத்தில் போலீஸாக சிறு அதிகாரிகளாக இருப்பவர்களின் கதி என்பது எல்லாரும் அறிந்தது தான். ஒன்றும் இது அறியாத விஷயமெல்லாம் இல்லை. அதற்காக இந்த பாலியல் அத்துமீறல்கள் காவல்துறையில் மட்டும் நடக்கிறதா? அனைத்து துறைகளிலும் நடக்கிறது. தனியார் துறைகளிலும் தனியார் ஆலைகளிலும். ஏன் தனியார் 4 பேர் ஒரு கடையில் வேலை செஞ்சால் கூட அங்கே கூட ஒரு ஆள் சரியில்லாமல் இருந்தால் அந்த அத்துமீறலில் ஈடுபடுறான். இது ஒரு சமுதாய சீர்கேடு. உண்மையிலே வருத்தப்பட வேண்டிய, பெண்களுக்கு எங்கு வேலைக்கு போனாலும், அது அரசாங்கத்துறையாக இருந்தாலும் தனியார் துறையாக இருந்தாலும் ஒரு பாதுகாப்பற்ற நிலை இருக்கிறது. இது ஒரு சமுதாய கேடு. அதை நிச்சயம் எல்லாரும் பொதுப்படையாக நாம் அதை களைய வேண்டும் என்று பேசலாம், தவறே இல்லை. ஆனால் சவுக்கு சங்கர் குறிப்பிட்ட நபர்களை பற்றி பேசி அவராக மாட்டிக்கொண்டார். அவர் ஒன்றும் இல்லாத விஷயங்களை பேசவில்லை. ஆனால் அது பொதுப்படையாக பேசியிருந்தால் அதற்கு ஆதாரம் இருக்குல்ல. ராஜேஷ் தண்டிக்கப்பட்டிருக்கிறாரு. விசாக கமிட்டியில் எத்தனை அந்த மாதிரி எத்தனை புகார்கள் வந்திருக்குங்கிறது இருக்குது. ஆக அவர் நல்லெண்ணத்துடன் பேசியதாக அது மாறி போகும். ஆனால் அவருக்கும் ஒரு அதிகாரிக்கும் பிடிக்கல. அதுதான் இங்கே வார் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, சவுக்கு சங்கரை வளர்த்து விட்டு அவருக்கு மட்டும் இத்தனை தகவல் எப்படி தெரியுது? வேற எத்தனையோ பேர் அரசாங்கத்தை ஆதரித்து யூடியூப் பல விஷயங்கள் 80%, அரசாங்கத்தை எதிர்த்து நடத்தி கொண்டு இருப்பவர்கள் ஒரு 20%. அந்த எதிர்த்து நடத்தி கொண்டு இருப்பவர்களில் யாருக்கும் தெரியாத பல விஷயம் சவுக்கு சங்கருக்கு மட்டும் எப்படி தெரிகிறது என்றால், தொடர்ந்து இந்த 10 வருஷமாக அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்த கட்டங்களிலும் திமுக இப்பொழுது இருக்கும் கட்டத்திலும் கலைஞர் பேரிலிருந்தே அவர் அப்போத்தான் பணி நீக்கம் செய்யப்படுகிறார். உளவு பார்த்ததாக அரசாங்க தகவல்களை வெளியே கசிய விட்டதற்காக அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். அன்றிலிருந்து இவர் வெளியே இருந்தாலும் இவருக்கு அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகள் தரப்பில் இருந்தே தகவல், அதாவது எப்படின்னா காவல் துறையோ அல்லது சிவில் உயர்துறையோ, ஏன்னா செக்ரட்டரியேட் மாதிரி உயர் அலுவலகங்களில் எப்பவுமே 2 லாபி செயல்படும். அதிகார மோதல் அடிப்படையில் 2 லாபி உயர் அதிகாரிகளிடையே இருக்குது. அதில் ஒரு லாபி அரசாங்கத்தை கோல வச்சும் பொழுது அதற்கு எதிராக இருக்கிற லாபி தான் அவர்கள் சம்மந்தமான ஊழலையும் இல்லது தாறுமாறான விஷயங்களையும் இவருக்கு கசிய விடுகிறார்கள். ஏன்னா அந்த அடிப்படையில் தானே இவருக்கு தகவல்கள் வருது. ஆக இந்த குற்றங்களை அவர் பேசக்கூடிய விஷயங்களுக்கு அடிப்படையாக அந்த குற்றங்களை செய்யக்கூடியவர்கள் யார் என்றால் அதிகாரத்தின் உச்சபட்சத்தில் இந்த 2 துறையிலும், எது காவல்துறையிலும் நிர்வாகத்துறையிலும் இருக்கும் IPS IAS அதிகாரிகளுக்கிடையான ஒரு கோஷ்டி மோதல் மனப்பான்மைதான் இவருக்கு தகவல்களை தந்து இவரை ஊக்குவித்து இவரை பெரியாளாக்கி விட்டனர் என்பதே உண்மை. அதனால்தான் அதை வந்து அப்படி கிடைக்கிறப்ப அவர் அதை பயன்படுத்துகிறாரு. பயன்படுத்துகிறப்ப அவருக்கு ஃபேமஸும் ஆகிறாரு, ஒரு போராளி மாதிரி. ஏன்னா அதிமுக ஆட்சி இருந்த காலத்தில் இவர் அதிமுகவை தான் எதிர்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ திமுக ஆட்சி வந்த பிறகு திமுக அரசாங்கத்தை எதிர்க்கிறாரு. அப்போ அவர் தான் உண்மையான பேராளி என்று காட்டிக்கொள்வதும் வாய்ப்பு தானே அதிகம் இருக்குது, அது உண்மைதானே. ஆனாலும் அவருக்கு ஆதாயங்கள் கிட்டுகின்றன. இப்போ சொல்கிறீங்க அதிமுக இவருக்கு பெரும் ஆதாயம் தருது, இவருக்கு பின்னணியில் இருக்கிறது, இருக்கலாம், அதில் நிச்சயம் உண்மை இருக்கிறது. என்னை மாதிரி நடுநிலையாளர்களுக்கு தெரியும், நிச்சயம் இருக்குது. அது சகஜம் தானே. போன ஆட்சியில் நீங்கள் அவருக்கு இப்போ எதையோ கொடுத்து பூஸ்டப் பண்ணியிருப்பீங்க. அப்போ அவர் அதிமுகவை அவ்வளோ அட்டாக் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ உங்களை அட்டாக் பண்ணால் அவருக்கு பூஸ்டப் கிடைக்கிது, ஏதோ பலன்கள் ஆதாயங்கள் கிடைக்கலாம். ஏன்னா அதனால் அவர் அந்த வழக்கமான தொழிலை செய்கிறார், அதுதானே உண்மை. ஆனால் அன்றைய அதிமுக இப்படிப்பட்ட அடக்குமுறைகளை ஏவவில்லை. இல்லை, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஆனால் இன்று அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான். அதுக்காக இப்போ அவர் பேசின அந்த பாலியல் சம்பந்தமான விஷயம் தனிப்பட்ட நபரை பற்றி உயர் அதிகாரியை பற்றி பேசியதில் எடுப்பதில் தவறு இல்லை. யாரும் பொது ஜனம் யாரும் இப்போ நான் இந்த கட்டுரையே வந்து அரசாங்கம் தன்னை திருத்தி கொள்ள வேண்டும், இங்கே கீழ்மட்ட மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நான் ஒரு ஆய்வாளன், அன்றாட மக்களுடைய நாடி துடிப்பை பல்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு நபர். நிச்சயம் அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய கெட்ட பெயர். ஏன்னா இனி வந்து எலெக்ஷனுக்கு 2 வருஷம் கூட இல்லை, 4 மாதம் கடைசி ஓடிடும், 20 மாதத்துக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா கண்ணை திறந்து மூடுறதுக்குள்ளே 20 மாதம் ஓடி போயிடும். ஆனால் தானாக எப்படி சவுக்கு சங்கர் தானாக வந்து வழக்குகளில் சிக்குகிறாரோ அதை போல் இந்த அரசாங்கமும் சர்வாதிக போக்குடன் நடந்து மக்கள் மனதில் இது ஒரு பாசிச அரசு என்ற தோற்றத்தை மக்களிடம் உருவாக்க ஆரம்பித்து விட்டது. அதாவது அந்த முதல்ல கைது அன்னைக்கு மக்கள் பெருசாக சொல்லலை, இவன் ஓவராக பேசுகிறான்யா, இவனுக்கு அரெஸ்ட்டு சரிதான் என்றார்கள். ஆனால் தொடர்ச்சியாக கஞ்சா வழக்கு போடப்பட்டதிலும் மக்கள் அது தெரிஞ்சு கொள்வாங்க. மக்கள் வந்து இன்றைக்கி ஒன்றும் யாரும் அப்படி மடத்தனமெல்லாம் இல்லை, இது உள்நோக்கத்துடன் பழிவாங்க போடப்பட்ட வழக்கு என்றே மக்கள் பரவலாக பேசுகின்றனர். ஏன்னா அது நீங்கள் போட்டது உண்மையாக பொய்யா எனக்கு தெரியாது, ஆனால் மக்கள் வந்து பேசுகின்றனர். பிறகு அதே மாதிரி அடுத்தடுத்து அந்த போகிறப்ப கொண்டு வா அவசர கதி. ஏன்னா இவரை கைது பண்ணணுன்னா சென்னையிலே பண்ணலாம். இவர் என்ன பெரிய ISIS உள்ள தீவிரவாதியா போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு? கொடைக்கானலுக்கு அதுதான் ஏற்கனவே சொல்கிறாங்களே, வாரம் 2 நாள் உல்லாசம் சனி ஞாயிறு எங்கிட்டாவது போவார், திரும்ப சென்னைக்கு வருவாருங்கிறாங்க. என்ன குடிமுளை போகுது? சென்னையில் கிளம்புறப்பயே அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு எங்கள் ஊர் தேனியில் வந்து, தேனிக்கு ஒரு கெட்ட பேரா என்ன, தேனியில் வந்து ஏதோ தீவிரவாதி அமுக்கிற மாதிரி அந்த வீதியில் அந்த அங்கே வசிக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, என்னன்னே தெரியலங்க, அதிகாலையில் 100 150 போலீஸ் வந்து நின்னாங்க, எங்களுக்கெல்லாம் புரியல, என்னடா ஏதுடான்னு ஒன்றும் புரியல. கடைசியில் பார்த்தா இவர் தூக்கிட்டு போகிறேன்னு அந்த லாட்ஜிலேருந்து தூக்கிட்டு போகிறேன்னாங்க. ஏன்னா அந்த மாதிரி மக்கள் அப்போவே ஒரு மாதிரி நினைக்கிறாங்க, இந்தால போய் தூக்குறதுக்கு என்ன 4 போலீஸ் வந்தால் போதுமே, இந்தால் என்ன பெரிய பிஸ்தாவா இல்லைன்னா பெரிய ரவுடியா, இவர் ஓடிடுவார், அது பதிலுக்கு சுட்டுருவாருங்கிற மாதிரி ரவுடியா? இல்லை இல்லை, அது சாதாரண பொதுஜனம் உணர்ந்திருக்கிறான். ஆனால் அரசாங்கம் இந்த நடவடிக்கையில் அவர் கைது ரைட்டு, அதை சிம்பிளாகவே செஞ்சுருக்கலாம். 4 பேர் வந்து தூக்கிட்டு போனாலும் அந்தாலும் என்ன ஓட போகிறானா, இல்லை பதிலுக்கு துப்பாக்கியை சுட போகிறானா? அது கிடையாது. ஆக அரசாங்கம் பழிவாங்கும் நோக்கத்தோடு நடக்கிறது என்பதை அந்த கைதிற்கு பிறகான விஷயங்கள், கஞ்சா வழக்கு, பிறகு அப்படியே தொடர்ந்து ஜெயிலுக்குள், இப்போ அதெல்லாம் வெளியே வந்துருச்சு. கையில் கட்டு போட்டு தானே வர்றாரு. அன்றைய மெடிக்கல் சர்டிஃபிகேட்டில் அது இல்லை, அது இடது கை, இப்போ வலது கை உடைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் நீதிமன்றத்தில் கூண்டில் ஏறி 2 முறை ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காரு, நான் அடிக்கப்பட்டேன் துன்புறுத்தப்பட்டேன் என்பதை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அரசு மருத்துவமனை டாக்டர்களும் பாதிக்கப்பட்டதை குறிப்பில் ஏற்றிட்டாங்க. ஆக அப்பட்டமான ஜெயிலில் நடந்த இது ஒரு அரச பயங்கரவாதம். இது இப்பொழுது மக்கள் மனதில் கம்ப்ளீட்டாக பரவிருச்சு. இது இந்த அரசின் தனிப்பட்ட ஒரு பயங்கரவாத தாக்குதல். அதாவது இதை என்ன சொல்லுவோம், அதாவது உண்மையான கேஸை போடலாம். அதே இது இவர் இப்போ அவதூறு பேசியிருக்கார் இல்லையா, இல்லாத ஊழலை சொல்லியிருந்தால் அதற்கு மான நஷ்ட வழக்கு போடுங்க, இல்லை அவதூறு அரசு மீது நிந்தனை செய்த குற்றத்தின் மேலே வழக்கு போடுங்க. எத்தனையோ இருக்குது. அதெல்லாம் அவர் போவார், ஜாமீனில் வருவார், சந்திப்பார். அதுதானே ஜனநாயகம். ஆனால் நீங்கள் குறுக்கு வழியில், ஏன்னா இதுவரையே அவர் மேலே பெரிய வழக்கு இல்லை, ஒரு இடம் ஜெயிலுக்கு போயிருக்காரு, அது நீதித்துறையை தவறாக பேசியதற்கு. இப்போ வந்து காவல்துறையை தவறாக பேசியிருக்கிறார். அதை வெளிப்படையாக பேசியது தவறு. அந்த தவறுக்கு அரெஸ்ட் பண்ணுறதை மக்கள் வரவேற்கிறார்கள். ஆனால் கஞ்சா வழக்கு, மேலும் பல வழக்குகள் என்று தொடர் வழக்குகளை செலுத்தி அவரை குண்டர் சட்டத்தில் அடைத்திருப்பதை மக்கள் இது மிகப்பெரிய ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு விஷயமாகவே அடக்குமுறையாகவே பொதுஜன மக்கள் பார்க்கிறார்கள். இது உங்கள் அந்த திமுக அரசாங்கத்தின் மீது பெரிய வெறுப்பை மக்களிடம் ஏற்கனவே இருக்கிற வெறுப்பு இருக்குது, இருக்கிறத மீறி தான் இப்போ நாடாளுமன்றத்தில் ஓரளவு நல்லா ஜெயிக்கிறாங்க. ஆனால் அடுத்து சட்டமன்ற தேர்தலில் இவை அனைத்தும் இப்போ இந்த வெறுப்பு அதிகரிக்கத்தான் செய்யும். அப்போ இந்த அரசாங்கம் என்ன நிர்வாகத்தை ஒழுங்காக பார்க்கல, மக்கள்கிட்ட இப்போ ஏற்கனவே இருக்குது நிர்வாகம் ஒழுங்காக செயல்படலை என்ற வெறுப்பு நிறைய இருக்குது. அதில் அடக்குமுறை வேற சேர்ந்து கொண்டால் நிச்சயம் இது இந்த அரசின் எதிர்காலத்திற்கு நல்ல விஷயம் அல்ல. ஏன்னா எத்தனையோ விஷயம் இதில் நம்ம வேறு சில விஷயங்களையும் சுட்டி காட்டணும். ஏன்னா சிறந்த ஜனநாயகவாதிகளாக இருக்காங்களே, ஏன்னா இந்த வீரலட்சுமி இப்போ யாருடைய கைப்பாவைன்னு தெரிஞ்சு வச்சு சீமான் மேலே விஜயலட்சுமி விளக்கில் இவர் அவதூறு பேசினார். அப்போ எல்லாருமே பொதுவாக ஓ பெண்ணுக்காக, ஏன்னா அந்த விஜயலட்சுமி இந்த அம்மாவை போய் பார்த்து அப்போ அந்த பெண்ணுக்காக பேசுகிறார் என்ற கூட இவர் மேலே பெரிய கரைப்படலை. ஆனால் இப்போ சம்பந்தமே இல்லாமல் என்னமோ இல்லாத விஷயத்தை கண்டு அவர் நொந்தமான இது அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு எல்லாம் இவர் ஏறக்குறைய ஆளுங்கட்சியின் ஊதுகுழல் கைப்பாவை என்பது வெளி உலகத்துக்கு தெரிந்து விட்டது. ஆக இந்த போராளியின் முகம் அதுதான். அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கங்க. என்னென்னா இன்ற பெரிய இதாக இருக்காங்க அந்த மூத்தமணின்னு ஒருத்தர் வருவார், ஒரு பீத்தமணி, என்ன ஆர்கேன்னு ஒரு ஆள், பிரியன், இது மாதிரி நிறைய சொல்லலாம், சுமன் சீமராமன், இவர்களெல்லாம் ஜனநாயகத்தை காப்பவர்கள் போல இப்போ கூட பாஜகவை எதிர்த்து கடுமையாக குரல் கொடுக்கிறார்கள்.
மோடி மதவாதி அது இதுன்னு சொல்கிறாங்க. அதில் உண்மையா பொய்யா இரண்டு பக்க வாதம் இருக்கிறது, பிரதிவாதமும் வாதமும் இருக்கிறது அங்கே. ஏன்னா அது அவர் பேசியது அது தனி சப்ஜெக்ட், அதை இன்னொரு வீடியோவில் பேசுவோம். மோடி பேசியது மதவாதமா இல்லையா, இல்லை எதிர்கட்சிகள் தூண்டுவது மதவாதமா என்பதை தனியாக பேசலாம். அதை இவர்கள் அலசுகிறார்கள். அந்த ஜனநாயகத்தை பாராட்டுகிறேன். அந்த ஜனநாயகவாதிகள் இந்த குண்டர் சட்டம் போடும் அளவுக்கு ஒரு பத்திரிகையாளர் மீது அடக்குமுறையை இந்த அரசாங்கம் ஏவுவதை பற்றி ஒருத்தரும் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. வாயில் என்ன வச்சுருக்காங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல இந்த ஜனநாயகவாதிகள். அப்போ உங்கள் பவுசெல்லாம் இல்லை, இவ்வளவுதானா? பிஜேபிக்கு எதிராக எதுனாலும் உடனே முழங்குறீங்க. முழங்குங்க, தவறு இருந்தால் யார் மேலேயும் முழங்கலாம். அதே இது தமிழ்நாட்டில், நீ வசிக்கிற தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு நீ பார்க்கணும்ல. நான் சொன்ன குறிப்பிட்ட இந்த 10 பேர் பேசணும்ல, ஒருத்தனும் வாயை திறக்கலை. ஆக தமிழ்நாட்டில் பத்திரிகை துறையை எப்படி இருக்கிறது, ஊடகத்துறை இருக்குன்னா அதை நான் ஏன் வாயில் சொல்கிறத விட RS Bharathi சொன்னார் இல்லையா அன்னைக்கு, அதுதான் அப்பட்டமான உண்மை. தமிழகத்தில் இருக்கும் பத்திரிகை துறையின் நிலையும் அதுதான். ஒன்றை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அதற்கு சமீபத்திய உதாரணம், கடந்த ஆட்சியில் மதுரை பகுதிகளில் என்ன அடக்குமுறைகள், என்ன வன்முறைகள் நேர்ந்தது, அதனுடைய விளைவு என்று பார்த்தீர்களா என்னவென்று தெரியும். அதில் பின்னணியில் இருந்த VVIPயினுடைய இன்றைய அவர் குடும்ப நிலை என்னவென்று பரிதாபத்துக்குரியது தான். மனது கஷ்டம், நமக்கே கஷ்டம். ஆனால் இதெல்லாம் எப்படி வருகிறது? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இது இன்றைய முதல்வர் குடும்பம் அதையெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். என்றும் அத்துமீறிய அடக்குமுறையோ அராஜகமோ, ஏனால் இன்று மக்கள் மனதில் ஒருவேளை சவுக்கு சங்கரை அப்படியே ஜெயிலே ஃபினிஷ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற பேச்சு ஓடிட்டுருக்கு. அதனால் இப்படிப்பட்ட ஜனநாயக அடக்குமுறை நிச்சயம் நல்லதல்ல. ஏனென்றால் இன்னொரு புறம் மத்திய அரசின் திரும்ப மோடி தான் வர்ற மாதிரி இருக்குது. அவர் வந்தாருன்னா உங்கள் மேலே ஏகப்பட்ட வழக்குகள் உங்கள் தலைமை குடும்பத்தின் மேலேயும் திமுகவின் VIP மேலேயும் பாய இருக்கிறது அவர்களுக்கும் தெரியும். ஆக ஒன்றை அவர்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஜனநாயக பண்புகளை காக்க வேண்டும். இது அடுத்து திரும்ப ஆட்சிக்கு வர்றதற்கான பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்குது. இந்த நிலை தொடருமானால் 2026 திமுக திரும்ப ஆட்சி என்பதை நினைத்து பார்க்கவே தேவையில்லை. நல்ல பண்புகளையும் நல்ல நிர்வாகத்தையும் அளித்தால் மட்டுமே 26 தாங்களும் ஒரு முக்கிய போட்டியாளர் என்ற நிலையில் இருக்க முடியும். இந்த நிலை தொடர்வது அவர்களுக்கு நல்லதல்ல. ஒரு ஆய்வாளனாக பொதுமக்களிடம் தினமும் பழகி பார்ப்பவனாக, ஏன்னா வேறு மற்றவங்களாம் மெட்ராஸில் உட்காந்துக்கிட்டு நீட்டி முழங்குவானுங்க. அவனுக்கு தேவையானவனுக்கு டெய்லி போய் உட்காந்தா 1000 2000 3000 கொடுக்குறானுங்க. நான் அப்படி இல்லை. ஏன்னா எனது கருத்துக்கள் நியாயத்துடன், இதயத்திலிருந்து உண்மையான எண்ணத்துடன் பேசுகிறேன். இதை இந்த அரசு உணராவிட்டால் இந்த அரசுக்கு எதிர்காலம் மிகப்பெரிய ஆபத்தாகத்தான் இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டவே இந்த வீடியோ. குறைந்தபட்சம் சவுக்கு சங்கர் விஷயத்தில் இந்த அடக்குமுறைகளை கைவிடுங்கள். கைவிட்டு ஒரு ஜனநாயக பண்புகளை சற்று மேம்படுத்துங்கள் என்று இவர்களுக்கு நல்லது என்பதுதான் எனது கருத்து. நீ அதுக்கு மேலே அவங்க இந்த அடக்குமுறையையும் பழிவாங்கலையும் தொடர்ந்தால் அதனுடைய இதை அவங்க தான் அனுபவிக்க போகிறாங்க. சரி, ரைட்டு. கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். நம்ம நினச்சி என்ன ஆக போகுது? வணக்கம் நேயர்களே.